சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தங்கம் சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்வை சந்தித்திருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. அந்த வகையில் இன்று ஒரே நாளில் ஒரு சவரன் தங்கம் 1600 ரூபாய் உயர்ந்து அதிரடி உயர்வை சந்தித்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 9 ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்ந்து வரக்கூடிய நிலையில் நகைப்பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய நிலையில் பல்வேறு விசேஷங்களுக்கு நகை வாங்குவோர் கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் உயர்வதற்காக வாய்ப்புகள் இருப்பதாகவே நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தங்கம் சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவிற்கு உயர்வை சந்தித்திருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. அந்த வகையில் இன்று ஒரே நாளில் ஒரு சவரன் தங்கம் 1600 ரூபாய் உயர்ந்து அதிரடி உயர்வை சந்தித்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தை பொறுத்தவரையில் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 9 ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்ந்து வரக்கூடிய நிலையில் நகைப்பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய நிலையில் பல்வேறு விசேஷங்களுக்கு நகை வாங்குவோர் கடுமையான அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 94,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் உயர்வதற்காக வாய்ப்புகள் இருப்பதாகவே நகை வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.